வணக்கம் நண்பர்களே, அரசுப்பணி IAS academy Sholavandan. இந்திய அரசியலமைப்புல வரைவுக்குழு பத்தி சின்ன ஒரு டேட்டாஸ் பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பின் வரைவுக்குழு, அதாவது டிராஃப்டிங் கமிட்டின்னு சொல்லுவாங்க. வரைவுக்குழுவின் தலைவர் யாருன்னா டாக்டர் BR Ambedkar. வரைவுக்குழுவில் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டாங்கன்னா மொத்தம் 7 உறுப்பினர்கள். வரைவுக்குழு உறுப்பினர் எண்ணிக்கை மொத்தம் 7. ஃபர்ஸ்ட் வந்து doctor BR Ambedkar, N Gopalaswami, K M Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavarao, T T Krishnamachari, Alladi Krishnaswamy. மொத்தம் 7 உறுப்பினர்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அரசியலமைப்பின் வரைவுக்குழுவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா டாக்டர் BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யாருன்னா டாக்டர் BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பின் முதன்மை சிற்பி யாருன்னு கேட்பாங்க, டாக்டர் BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் போது மொத்தம் 395 உறுப்புகள், அதாவது சரத்துக்கள் சொல்லுவோம், 22 பகுதிகள், 8 அட்டவணை இருந்தது. தற்போது எத்தனை இருக்குன்னு கேட்பாங்க, 448 உறுப்புகள், 25 பகுதிகள், 12 அட்டவணை இருக்கு. இந்திய அரசியலமைப்பு இதுவரைக்கும் எத்தனை முறை திருத்தம் செய்யப்பட்டதுன்னு கேட்பாங்க. மொத்தம் 105 முறை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. கடைசியா 30/10/2021 ரீசெண்டா 106வது திருத்தம் பண்ணியிருக்காங்க. அது எந்த வருஷம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.